Miracle Astrology நேயர்களுக்கு வணக்கம். இந்த ஜோதிட வீடியோவில் நாம் பார்த்து தெரிந்து கொள்ள இருப்பது எந்த மாதத்தில் ஒருவர் திருமணம் செய்யலாம், எந்த மாதத்தில் ஒருவர் புது வீடு குடிபுகலாம் என்கின்ற ரீதியில் மாதத்தை ஒட்டி சிலருக்கு கேள்விகள் இருக்கும். அதையெல்லாம் இந்த வீடியோவில் ஒவ்வொன்றாக தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். உங்கள் ஜாதகத்தை எடுத்து சூரியன் லக்னத்திலிருந்து எத்தனாவது கட்டத்தில் உள்ளது என்று பாருங்கள். அது ஒற்றைப்படையாக எண்ணிக்கையில் இருந்தால் இடமாற்றம், திருமணம், ஆரோக்கியம், தந்தை வழி பூர்வீக சொத்தின் மூலமாக கிடைக்கும் ஆதாயம், குலதெய்வ வழிபாடு அல்லது தூரமாக இருக்கும் ஆலய வழிபாடு, லாபம் தரும் விஷயங்களில் ஈடுபடுவது போன்ற செயல்களில் சூரியன் ஒற்றைப்படையில் சஞ்சரிக்கும் மாதங்களை மேற்கொண்டால் வெற்றி கிடைக்கும். ஒருவேளை பிறந்த ஜாதகத்தில் இரட்டைப்படையில் உள்ள ராசிகளில் சூரியன் இருந்தால் பணம் சம்பாதிப்பது, வீடு கட்டத் தொடங்குவது, புது வீடு குடியேறுவது, போட்டிகளில் கலந்து கொள்வது, வாகனம் வாங்குவது போன்றவற்றை சொல்லலாம். ஜாதகம் இல்லாதவர்களுக்கு எப்படி சொல்வது என்று கேட்கலாம். குழந்தைகள் ஜாதகத்தை வைத்து பார்க்க கூடாது என்றுதான் சொல்ல வேண்டும். குடும்பத் தலைவர் அல்லது தலைவியின் ஜாதகத்தை வைத்துதான் பார்க்க வேண்டும். ஒருவேளை ஜாதகம் இல்லை என்றால் பிரசன்ன ஜோதிடத்தின் மூலமாகவோ அல்லது காலபுருஷ தத்துவத்தின் மூலமாகவோ விடை சொல்ல முடியும். ஜாதகம் உள்ள சிலருக்கு குழப்பம் இருக்கும். ராசிக்கு பார்க்க வேண்டுமா அல்லது லக்னத்திற்கு பார்க்க வேண்டுமா என்பது போன்ற குழப்பமும், லக்னத்தையும் சேர்த்து சூரியன் உள்ள ராசியை எண்ண வேண்டுமா அல்லது இரண்டையும் விட்டுவிட்டு எண்ண வேண்டுமா என்பது போன்ற குழப்பம் இருக்கும். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை வைத்து கேட்டால் லக்னத்திற்குத்தான் அதிகம் முக்கியத்துவம் தர வேண்டும். லக்னத்தையும் சூரியன் நின்ற ராசியையும் சேர்த்துதான் எண்ண வேண்டும். வருடத்தை கணக்கிட குருவும், மாதத்தை கணக்கிட சூரியனையும், நாளை கணக்கிட சந்திரனையும், நேரத்தை குறிக்க லக்னத்தையும் கேள்விக்கு தகுந்தாற் போல பார்க்க வேண்டும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.